வணக்கம், நான் வெங்கட் ராஜா. காடுகள் தானாக உருவாகுபவை, உருவாக்கப்பட வேண்டியவை அல்ல. தற்போதுள்ள காலகட்டத்தில் நாம் காடுகளை உருவாக்க முடியாவிட்டாலும் மரங்களை நடும் சூழலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு, நமக்கு ஒரு மகனோ மகளோ பிறந்திருந்தால் அந்த குழந்தையின் எதிர்காலத்திற்காக என்ன தேவை, என்ன படிக்க வேண்டும், அந்த குழந்தைக்கு வரன் எப்படி அமைய வேண்டும் என ஒவ்வொரு திட்டமாக நாம் வகுத்து கொண்டிருப்போம். அதுபோலதான் நம் எதிர்கால சந்ததியினருக்காக மரங்களை நடுவது மிக மிக அத்தியாவசியமான ஒன்று. எனவே நீங்கள் வசிக்கும் பகுதியிலோ தெருவிலோ அல்லது வீட்டு வாசலிலோ ஒரு மரத்தையாவது நட்டு வையுங்கள். இன்றைக்கு நீங்கள் நட்டு வைக்கும் சிறிய செடியானது நாளை வளர்ந்து விருட்சமாகி மிகப்பெரிய பலனை கண்டிப்பாக தரும். நீங்கள் பொதுமக்களாக இருந்தாலும் சரி, பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தாலும் சரி, நமது அமைப்பான அவேர்னஸ் இந்தியா மூவ்மெண்ட்டுடன் இணைந்து ஒரு கோடி மரக்கன்றுகள் நடும் திட்டத்தில் உங்களை இணைத்து இந்த திட்டம் நிறைவேற ஒத்துழைப்பு தாருங்கள். வாருங்கள், நிழல் தரும் தெருக்களையும் பசுமை காடுகளையும் உருவாக்குவோம்.